மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.
விஜய் ஆரம்பித்த கட்சியில் செங்கோட்டையன் ஏங்க இருக்கிறாரு? தனியாக கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே? அதிமுகன்றது வந்து எம்ஜிஆர் அவர்கள் அடையாளப்படுத்திய கட்சி. அவருடைய நேரடி வாரிசு எதுவும் இல்லாமல் ஜெயலலிதா அவர்கள் வருகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுடைய நேரடி வாரிசுகள் எதுவும் இல்லாமல் பாமரன் எடப்பாடி பழனிசாமி வரார் அந்த இடத்துல. ஆனால் திமுக அப்படி கிடையாது. திமுக என்னது, பேரறிஞர் அண்ணா ஆரம்பித்த கட்சியை க கலைஞர் கருணாநிதி வராரு, எம்ஜிஆருடைய ஆதரவோடு தான் வராரு, தவறு கிடையாது, வரலாம். அது அதற்கு பிறகு அது எப்படி ஒத்தை குடும்ப கட்சியாக மாறுகிறது? காங்கிரஸ்ல ஆக்டிவ் அண்ட் ஹியூம் ஆங்கிலேண்டர் ஆரம்பித்த கட்சி. அதற்கு பிறகு எத்தனை தலைவர்கள் மாறி வந்தாங்க? மோதிலால் நேருலேருந்து எத்தனை தலைவர்கள் மாறி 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 கண் கர்மவீரர் காமராஜரே அகில இந்திய தலைவராக இருந்திருக்கிறார். ஒரு எம்எல்ஏ கேட்போம்ல, என் தொகுதி பக்கமே வரலையா, என் தெரு பக்கமே வரலையேன்னு, இதுதானே முக்கியம். இது போல கட்சி தலைவரை கேட்பாங்களா இல்லையா? சார், தமிழ்நாடா பாண்டிச்சேரியா? நீங்க தமிழ்நாடு என் வீடு, நீங்க தமிழர்கள் வாழும் பகுதியெல்லாம் என் வீடுன்னு சொன்னீங்க. தமிழ்நாடு என் வீடு, நீங்க பாண்டிச்சேரி அப்போ என்னது? அங்கே பேசும்போதே புஸ்ஸி ஆனந்த் வயிறு கலகிருக்கு. போராடி தானே சார் தூக்கி வந்தார்.
ஆமா சார்.
முதல் படத்துலேருந்தே இரநூறு நாள் முந்நூறு நாளா பராசக்தி மாதிரி சொல்லுங்க.
இல்ல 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 இல்ல.
அப்போ அவங்க அப்பா எப்படி எப்படி மறுபடியும் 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 அவரை தூண்டி விட்டு தூண்டி விட்டு கொண்டு வந்து நிற்க வச்சார். அதுக்கப்புறம் நீங்கள் வளர்ந்தீங்க. நீங்கள் திரைப்படத்துறையில் முப்பது வருஷம் இருந்தீங்களே, ஊழலே பண்ணல. ஒரே ஒரு அறிக்கை கொடுங்க, எந்த படத்தையும் கள்ள மார்க்கெட்டை டிக்கெட் வாங்கி பார்க்குறவன் என் ரசிகரே கிடையாது. சொல்லுங்க, அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் தானே சார் கணக்கு காமிச்சிருக்கீங்க, வருஷத்துக்கு என்னோட வருமானமே அவ்வளோதான் கணக்கு காமிச்சிருக்கீங்களே, அப்புறம் எப்படி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி விட்டு வருவீங்க? ஒன்று, நீங்கள் கணக்கு காமிச்சது உண்மையாக இருந்தால் நீங்கள் சொல்கிறது பொய்யா இருக்கும், எனக்கு இவ்வளோ கோடி வருதுன்னு. அப்படி வருது உண்மையாக இருந்தால் நீங்கள் கணக்கு காமிச்சது பொய்யா இருக்கும். எல்லாம் ஊடகங்களாக நேர்மையானவர்ல நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க? முதலமைச்சர் கேட்குறாரா, முதலமைச்சர் பதில் சொல்கிறாரா? நீங்கள்லாம் ஒரு ச பக்கமாக பேசுகிறீங்க ஊடகங்கள்லாம் அப்படின்னு ஆயிடுச்சு, அதனால தான் அவர் பேட்டி கொடுக்கல. நீங்களே அப்போ என்டிடிவிக்கு ஏன் பேட்டி கொடுக்கல?
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு பொன் வில்சன் அவர்கள். வாருங்கள், அவரோட ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம், நல்லா இருக்கேன் அருள். ம்
மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு முக்கியமான விஷயத்தை குறித்து உங்கள்கிட்ட கேட்கணும் சார். அது வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்காவுடைய பொதுக்கூட்டம், தாவேக்காவோட சேலம் மாவட்டத்தில் அவங்க பண்ண அந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து துரதிருஷ்டவசமாக இன்னொரு ஒரு தோழர் ஒருத்தர் வந்து தவறி இருக்கிறாரு, மறைஞ்சிருக்கிறாரு, மரணம் அடைஞ்சிட்டாரு வெயில் தாக்கத்தால் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
இருந்தாலும் அதில் இன்னொரு சில பல விஷயங்களை அவர் பேசுறாரு. எதுக்காக இவங்களை பற்றலாம் பேச மாட்டேன்னு கேட்குறாங்க. ஏற்கனவே மக்கள் டெலீட் பண்ண ஆட்களை பற்றி டார்க்னஸ் போய் நம்ம ஏன் கல்லெறியணும், எதுக்கு உங்களை பற்றி பேசணும்? அவர் சொல்றது வந்து அதிமுகவை தான் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி சொந்தமாக கட்சி ஆரம்பிங்க, விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், இன்னொருத்தவங்க ஆரம்பிச்ச கட்சியில சவாரி செய்யலை நான் அப்படின்னு சொல்லி வந்து பேசியிருக்கிறார்.
ம்
அதுவும் திமுக அதிமுகவை தான் குறிப்பிடுறதா சொல்றாங்க. இன்னும் அதிமுகவை அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. பதிலுக்கு அதிமுக ஐடி விங்கும் போட்டு விஜயை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, ஏதாவது நேரடியாக அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறாரா? நேரடியாக எதுவும் சொல்லாமல் சினிமா டயலாக்கே பேசியிருந்தாருன்னா வெறும் அந்த சினிமா ரசிகர்கள் மட்டும், அது கூட அஜித் ரசிகர்களோ சூர்யா ரசிகர்களோ தனுஷ் ரசிகர்களோ அவங்க போட மாட்டாங்க. வெறும் அவர் ரசிகர்கள் மட்டும் போட்டுவாங்க. அதுலேயே பாதி பேர் போடாமல் போயிடுவாங்க. அவங்க வேலையை பார்த்து இதை பார்க்கணும், இது தெரியணும்ல.
ஓட்டு இருக்குமான்னு தெரியலன்றீங்களா?
அவர் ஏதாவது தெரியல, சப்ஜெக்ட் ஏதாவது பேசணும்ல.
டிஜிபி போகணும்னு சொன்னாரே.
ம் டிஜிபி போடணுன்னா டிஜிபி போடுறதுக்குரிய வழிமுறைகள் என்ன? எதனால அவங்க போடல? எவ்வளோ நாள் போடாமல் இருக்கிறாங்க? அதனால ஏற்படுற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்ன? அதை பேசணும்ல. டிஜிபி போடலன்னு தான் எல்லாருக்கும் தெரியுமே, புரியுதா?
ஓகே,
நான் என்ன சொல்றேன், இப்போ உதாரணங்கள் சொல்லணும். அதிமுக ஆட்சி காலத்தில் எப்படி போட்டாங்க கடந்த காலத்தில், அதை சொல்லணும்ல. எத்தனை பேரை ரெக்கமெண்ட் பண்ணாங்க? யூபிஎஸ்சி எத்தனை பேரை ரெக்கமெண்ட் பண்ணாங்க? பன்னெண்டு பேரை ரெக்கமெண்ட் பண்ணி எப்படி மூ மூணு பேரை கேட்டு வாங்கி அதில் மூணு பேரில் எப்படி போட்டாங்க? அந்த விஷயத்தில் நீங்கள் எது போடல, எதனால் போடல?
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு?
எட்டு பேர் சீனியாரிட்டியை தாண்டி ஒன்பதாவது ஜூனியருக்கு ஏன் போட்டீங்க? அந்த ஒன்பதாவது ஜூனியரும் உடம்பு சரியில்லைன்னு பொறுப்பு டிஜிபி போயிட்டாரு. இப்போ பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு பொறுப்பு டிஜிபி எப்படி போட்டீங்க? எதுக்கு வெங்கட்ராமனுக்கு ஏற்கனவே போட்டீங்க? இதை பேசணும். சும்மா ஒரு வார்த்தை பத்திரிகையில் எல்லாரும் கேள்விப்பட்ட வார் வார்த்தையை சொல்லிட்டா. அதே மாதிரி அடுத்தவங்க ஆரம்பித்த கட்சியை இவங்க வச்சுருக்காங்கன்னா அதுதானே ஜனநாயகம். சொல்லுங்க,
என்ன மாதிரி சொந்தமா ஆரம்பிங்க பாப்பா விஜய்னு போட்டு. நான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கேங்க. எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு, அது அதிமுக வச்சிருக்குது. ஜெயலலிதா அவரு அண்ணா ஆரம்பிச்சது திமுக வச்சு.
நியாயமான விஷயம். நீங்க நீங்க சொன்னது நியாயமான விஷயம்.
ஆ
விஜய் ஆரம்பித்த கட்சியில செங்கோட்டையன் ஏங்க இருக்கிறாரு? தனியாக கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே?
சார், எம்ஜிஆர் ஃபாலோவர்ஸ் இங்க வந்துட்டாங்க சார்.
விஜய் ஆரம்பிச்ச சார் எதுக்கு அவர் கட்சியில போய் அவர் தானே சொல்றாரு ஒவ்வொருத்தரும் தனித்தனி கட்சி ஆரம்பிங்கன்னு. நான் சொல்ல புரியுதா இல்லையா? நீங்க விஜய் ஆரம்பிச்ச கட்சியில எதுக்கு ஆதவ அர்ஜுனாவோ புஸ்ஸி ஆனந்தோ பொது பொதுச் செயலாளர் தனியாக கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே?
அப்படி சொல்ல முடியாதுல்ல.
அப்ப அவர் தானே சொல்றாரு ஒவ்வொருத்தரும் அடுத்தவங்க கட்சியில இருக்காதீங்கன்றாரு. சொல்றது புரியுதா? அடுத்தவங்க கட்சியில இருக்காதீங்கன்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க அதை தான் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு ஜனநாயக கட்சியில அடுத்த தலைமுறைனா அந்த கட்சியோட குடும்ப தலைமுறை வரக்கூடாது.
அதுதான். அப்போ அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இமாலய வித்தியாசம். அதுல அந்த வித்தியாசத்தை கூட இவர் புரிஞ்சுக்கலன்னா என்ன அர்த்தம்? அதிமுகன்றது வந்து எம்ஜிஆர் அவர்கள் அடையாளப்படுத்திய கட்சி, அவருடைய நேரடி வாரிசு எதுவும் இல்லாமல் ஜெயலலிதா அவர்கள் வருகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுடைய நேரடி வாரிசுகள் எதுவும் இல்லாமல் பாமரன் எடப்பாடி பழனிசாமி வரார் அந்த இடத்துல. ஆனால் திமுக அப்படி கிடையாது. திமுக என்னது, பேரறிஞர் அண்ணா ஆரம்பித்த கட்சியை க கலைஞர் கருணாநிதி வராரு, எம்ஜிஆருடைய ஆதரவோடு தான் வராரு, தவறு கிடையாது, வரலாம். அது அதற்கு பிறகு அது எப்படி ஒத்தை குடும்ப கட்சியாக மாறுகிறது? புரியுதா? அண்ணா ஆரம்பித்த கட்சி. இப்போ அவர் என்ன சொல்றாரு, அண்ணா வாரிசு தான் இருக்கணும்ன்றாரா? என்ன பேச வராரு? இல்லை எம்ஜிஆர் வாரிசு தான் அந்த கட்சியில் இருக்கணும், நான் ஆரம்பிச்சிருக்கேன், என் வாரிசு தான் இந்த கட்சியில் இருக்கணும், அடுத்தவங்க தலைவர் ஆகக்கூடாதுன்றாரா? சொல்லுங்க. இப்போ தாவேக்கால விஜய் தான் தலைவர். அப்போ அடுத்த அடுத்த தலைமுறைக்குன்னு வரும்போது என் தலைமுறை தான் வரணும், என் கட்சியில் வேற யாரும் அடுத்தவங்க வந்து எடுக்கக்கூடாதுன்றாரா?
ஸோ அவர் புரிதல் இல்லாமல் பேசுறாருங்கிறீங்க.
பின்ன என்ன இது எப்படி புரிதல் சொல்லுங்க? இன்னொருத்தர் கட்சியில் இவர் இருக்காருன்னா அவர் தான் இருக்கணும், அதுதான் ஜனநாயகம். பின்ன இப்போ நம்ம அதுதானே காங்கிரஸ்லையும் சொல்லுவோம். காங்கிரஸ்ல ஆக்டிவ் அண்ட் ஹியூம் ஆங்கிலேண்டர் ஆரம்பித்த கட்சி. அதற்கு பிறகு எத்தனை தலைவர்கள் மாறி வந்தாங்க? மோதிலால் நேருலேருந்து எத்தனை தலைவர்கள் மாறி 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 கண் கர்மவீரர் காமராஜரே அகில இந்திய தலைவராக இருந்திருக்கிறாரு அந்த கட்சியில். அதற்கு பிறகு நேரு காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு குடும்பத்து கையிலேயே அந்த கட்சி வருது? அதுதான் தவறுன்னு சொல்லணும் முடிய. மற்றபடி ஒரு குடும்பத்தை ஒருத்தர் ஆரம்பித்த கட்சி இன்னொருத்தர் எடுத்துக்கிட்டாருன்னா அதுதாங்க ஜனநாயகமே. பின்ன அந்த புரிதல் அவருக்கு இல்லை. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வாங்கன்னு சொல்றது என்ன சார்? யாரை வேணாலும் கேட்குற கேள்வி.
பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கூட்டமோட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என்னைய மட்டும் தடுக்கிறீங்களே.
ஆ இப்போ இதெல்லாம் எங்க பேசினாரு? இதெல்லாம் எங்க பேசினாரு?
மக்கள்கிட்ட பேசுறாரு சார்.
எங்க பேசினாரு? அனுமதி அனுமதி கொடுத்த இடத்துல, அனுமதி கொடுத்த பொதுக்கூட்டத்துல, அனுமதி கொடுத்த பாதுகாப்பு வளையத்துல நின்று எனக்கு அனுமதி கொடுக்கலன்ற என்ன அர்த்தம் இது சொல்லுங்க?
ஆ சேலத்துல பொதுக்கூட்டத்துல தான் பேசுறாரு.
இது என்ன நீங்க சொல்றது ஏதாவது புரியுதா? உங்களுக்கு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாச்சு, அந்த பொதுக்கூட்டத்தில் உங்களை மக்களை திரட்டியாச்சு. நீங்க அந்த பொதுக்கூட்ட மேடையில் கேரவனில் உட்காந்து கடைசி நேரத்தில் வெளியே வர்றீங்க. அது வரைக்கும் உள்ளதான் இருக்கிறீங்க. ஏன் ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் வாடினா என்ன? அதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் நிற்கிறாங்கல்ல மக்கள். ஆர்கனைசர் இருக்கட்டும், ஆர்கனைஸ் ஆகிற வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் நிற்கட்டும், மேலே நில்லுங்க பேசாமல். ஏன் நிற்க முடியல? கடைசி கட்டத்தில் தான் கேரவன்லேருந்து வெளியே வரணுமா?
இன்னொன்று மேடை போடவே மாட்டேங்கிறாங்க சார். இந்த பஸ் மேலேயே நின்று அதை பேசி முடிச்சிடுறாங்க.
அதுதான் கடைசி நேரத்தில் வெளியே வர முடியும்.
இல்ல சார், மேடை போட்டு ஒரு க கட்சிகளுடைய தளபதிகளை அறிமுகப்படுத்தி அவங்கள பக்கத்துல உட்கார வச்சு அழகு பார்க்கணும்ல.
இப்போ அதுதான் சினிமா ஸ்டைல்லே வராரு. அதுக்கு கொடுக்குற விளக்கம் பாருங்க. எல்லாருமே எதிர்பார்க்குது என்னது, என் ஏரியாவில் ஒரு கவுன்சிலர் இல்லைன்னா கூட நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க? ஓட்டு போட வந்தா இப்போ தான் வர தெரிஞ்சுதா கேட்குறீங்களா?
ஆமா, இப்பதான் ரூட்டு தெரிஞ்சது அவனுக்கு அப்படின்னு கேட்குறோம்.
ஆ, இப்போ அவர் அவர் சொல்லுவாரா இல்லை என் வீட்டுக்கு வர வேண்டியதான்னு கேட்பாரா? சொல்லுங்கள். ஒரு எம்எல்ஏ கேட்போம்ல, என் இப்போ தொகுதி பக்கமே வரலையா, என் தெரு பக்கமே வரலையேன்னு, இதுதானே முக்கியம். இது போல் கட்சி தலைவரை கேட்பாங்களா இல்லையா? அதுக்கு அவர் கொடுக்குற விளக்கத்தை பார்த்தீங்களா? இப்போது இது வரைக்கும் எனக்கு கூட்டம் வந்துடும், எனக்கு அது இல்லை இது இல்லைன்றார். இப்போ என்ன சொன்னார்? எங்க என் வீடு எங்கே இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்குன்றார்.
தமிழ்நாடு தான் என் வீடுங்கிறாரு, தமிழர்கள் தான் என் சொந்தன்றாரு.
முடிஞ்சு போச்சு, புஸ்ஸி ஆனந்த கதை முடிஞ்சு போச்சு.
ஏன்
பாண்டிச்சேரி அவர் வீடு இல்லையே. இப்போ பாண்டிச்சேரி அப்போ என்ன?
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
பின்ன அப்போ பாண்டிச்சேரி என்ன சார்?
அங்கேயும் அங்கேயும் தமிழர்கள் தானே இருக்காங்க.
சார் நீங்கள் சார் தமிழ்நாடா பாண்டிச்சேரியா? நீங்கள் தமிழ்நாடு என் வீடு, நீங்கள் தமிழர்கள் வாழும் பகுதியெல்லாம் என் வீடுன்னு சொல்ல, தமிழ்நாடு என் வீடு, நீங்கள் பாண்டிச்சேரி அப்போ என்னது? அங்கே பேசும்போதே புஸ்ஸி ஆனந்த் வயிறு கலகிருக்கும். ஐயோ என்னடா நம்ம தலைவர் இப்படி பேசுகிற என்ன? அதுதான் நான் சொல்கிறேன். நான் கொஞ்சம் இது நம்ம யோசித்து என்ன பேசணும் அப்படின்னு பேசணும். காங்கிரஸ் கூட்டணி வைக்க வருது, காங்கிரஸ் நிறைய கூட்டணி வைக்க மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தாங்க, எல்லாம் கேள்விப்படுறோம்ல. அதோட காரணம் என்ன தெரிஞ்சுது? நம்மளை போல பத்திரிகையாளர் ஊடகங்களாக இருக்குது என்ன தெரிஞ்சுது? காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் பெருசாக கிடைக்கலனா கூட ரெண்டு மாநிலத்தை நம்ம பிடிக்கலாம், பாண்டிச்சேரியும் கேரளாவும் பிடிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
கேரளா
ஏன்னா விஜய் கூட கூட்டணி வச்சா அகில இந்திய அளவில் ஒரு பெர்செப்ஷன் வரும். பெரிய மாநிலம் சின்ன மாநிலம் கிடையாது. பிஜேபி எத்தனை மாநிலத்தை ஆளுது? ஆ அவங்க பதினெட்டு மாநிலம் ஆளுறாங்க. காங்கிரஸ் எத்தனை மாநிலம் ஆளுது? ஆ அவங்க ஒரு பத்து மாநிலம் ஆளுறாங்கன்னா ஒரு பேர். இல்லை ஒரு மாநிலத்தை ஆளுறாங்கன்னா பேர் இல்லை. அந்த பேருக்காக அவங்க பார்க்குறாங்க கேரளாவும் பாண்டிச்சேரியும் பிடிக்க முடியுமான்னு. இப்போ நீங்கள் தாய் என்ன தமிழ்நாடு தான் என் தாய்நாடு, நான் இங்கே தான் இருப்பேன் இங்கே தான் இருப்பேன்னா அப்போ கேரளா என்ன ஆகுது? அப்போது கேரளாவில் உங்கள் ரசிகர்கள் யார் அவங்க?
அவரே ஃபீல் பண்ணலையே சார், நமக்கு சார் ஃபீல் பண்ணிக்கிட்டு
நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து மக்களை சந்திக்க, மக்கள் பிரச்சனைக்காக போராடுங்க, மக்கள் பிரச்சனைக்காக கைதாகுங்க அப்படின்னு சொன்னால் அதை விட்டுட்டு என் வீடு உங்களுக்கு தெரியுமான்றாரு. நம்ம என்ன பேச முடியும் சொல்லுங்கள்? இதுக்காக அவருக்கு எங்கே அவர் வீடு நம்ம தேடி தேடியாக போயிட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள்? இதுக்கு அவர் பதில் சொல்லணும்.
இல்ல அனுபவம் இல்லை அனுபவம் இல்லைன்றீங்க. எனக்கு கொள்ளை அடிச்ச அனுபவம்லாம் கிடையாது, திருடுன அனுபவம்லாம் கிடையாது, மக்களை ஏமாத்துற அனுபவம்லாம் கிடையாதுன்னு ரெண்டு திராவிட கட்சியுமே திட்டுறாரு அவரு.
இப்போ அதுக்கு யோசிங்க. இந்த மாதிரி அதான் நான் சொல்கிறேன்னா, நீ இதே மாதிரி ஜென்ரலாக டிப்ளமேட்டிக் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க கொடுக்க பாயிண்ட் பாயிண்ட்டாக உங்கள் மேலே வருது. நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், முப்பது வருஷம் நான் திரைப்படத்துறையில் இருக்கிறேன். எங்கள் அப்பா தோள் மேலே உட்காந்து தான் நான் வந்தேன் திரைப்படத்துறைக்கு. நான் சொந்தமாக உழைச்சி அஜித் மாதிரி வரல. உண்மையா இல்லையா?
சார் இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாரு, அப்புறமா விஜய் தானே வளர்ந்தா. அப்படி
அவருக்கு யார் இன்ட்ரடக்ஷன் கொடுத்தா அஜித்துக்கு?
அஜித் அவராக தான் வந்தார்.
எல்லாருமே அப்படிதான் இன்ட்ரடக்ஷன் யாருன்னா கொடுப்பாங்க, யாராவது ஒருத்தர் அடையாளப்படுத்த வருவாங்க.
ம்
ஆ ஆனால் இவருக்கு தகப்பன் தானே அடையாளப்படுத்தினாரு.
ஆமா, எஸ்எஸ் ஐயா தான் உதவி பண்ணாரு,
ஆ அதுதானே, அது முக்கியம் இல்லை. அந்த நேரத்தில் எத்தனை படம் ஃபெயிலியர், எத்தனை வாய்ப்பு போச்சு இவருக்கு.
விஜயகாந்தையும் ஹெல்ப் பண்ணாரு.
அதுக்கெல்லாம் எவ்வளவு முயற்சி பண்ணி அவங்க அப்பா எந்த அளவுக்கு போராடி இருப்பார்.
போராடி தானே சார் தூக்கின்னு வந்தார்.
ஆமா சார்.
முதல் படத்துலேருந்தே இரநூறு நாள் முந்நூறு நாளா பராசக்தி மாதிரி சொல்லுங்க.
இல்ல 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 இல்ல
அப்போ அவங்க அப்பா எப்படி எப்படி மறுபடியும் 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 அவரை தூண்டி விட்டு தூண்டி விட்டு கொண்டு வந்து நிற்க வச்சார். அதுக்கப்புறம் நீங்கள் வளர்ந்தீங்க, ரைட்டா? முதல் விஷயம் வந்துச்சா இது. அப்போ அடுத்தது என்ன சொல்ல வரேன்னா, இப்போது நீங்கள் திரைப்படத்துறையில் முப்பது வருஷம் இருந்தீங்களே, ஊழலே பண்ணலல்ல, ஒரே ஒரு அறிக்கை கொடுங்க. எந்த படத்தையும் கள்ள மார்க்கெட்டை டிக்கெட் வாங்கி பார்க்குறவன் என் ரசிகரே கிடையாது
அதுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறாங்க சார். அது ப்ரொடியூசர் பிரச்சனைங்க. ஏன் தளபதி வந்து நடிக்கிறாரு, அவர் போறாரு.
சார். அரசியல்வாதி அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு துறையில் ஊழல்னா நீங்கள் பேசல, அப்போ அது அந்த துறையை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஏங்க, ஒரு துறையில் ஒரு ஊழல் நடக்குது, ஒரு கள்ள மார்க்கெட்டில் டிக்கெட் விற்கிறாங்கன்னா அதற்கு நீங்கள் கண்டன குரல், நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது. நீங்கள் போலீஸ்கார் கிடையாது, நீங்கள் எம்எல்ஏ கிடையாது, நீங்கள் எம்பி கிடையாது. நீங்கள் விசாரணையை வச்சு உடனே அவங்கள கைது பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கண்டன குரல் சொல்லலாம்ல. இப்போ நீங்கள் சொல்லுவீங்களே, குடிக்கிறவன் என் கட்சியில் இருக்கக்கூடாது.
ஆமா
ஆ, குடிக்கிறதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை நான் சொல்லுவீங்க, ஆ நடவடிக்கை எடுப்பேன் நான் சொல்ல முடியும்.
சொல்ல முடியாது.
குடிக்கிறவன் என் கட்சியில் இருக்கக்கூடாது.
கட்சியில் கூட தான் சொல்ல முடியும்.
அதே மாதிரி ஜாதியை பாகுபாடு பார்க்குறவன் என் கட்சியில் இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வு பார்க்குறவன் என் கட்சியில் இருக்கக்கூடாது. இதே போல் கள்ள மார்க்கெட்டில் டிக்கெட் வாங்குறவனும் விற்கிறவனும் என் கட்சியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாம்ல. ஏன் சொல்ல முடியல சொல்லுங்க? ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறில் முப்பத்தைந்து கோடி உங்கள் வருமானம் கணக்கு காமிச்சிருங்க. பதினஞ்சு கோடி நீங்கள் புலி படத்துக்கு வாங்கின காசு கணக்கு காட்டல. வந்து ரைடு பண்ணாங்க, ரைடு பண்ணி பதினஞ்சு கோடி கணக்கு காட்டலன்னு ஏற்றுக்கிட்டீங்க, சரியா? ஏற்றுக்கிட்ட பிறகு அதுக்கு டேக்ஸ் கட்ட போகிறீங்க, அதுக்கு அபராதம் விதிக்கிறாங்க. நீங்கள் மேல்முறையீடுக்கு போகிறீங்க, மேல்முறையீடு போன பிறகு அதுக்கு டேக்ஸ் கட்டி ஆகணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏற்றுக்கினீங்க பதினஞ்சு கோடி, ஆமாம் நான் கணக்கு காட்டல, நான் இன்கம் டேக்ஸில் ஏமாத்தினேன், வரி ஏய்ப்பு செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒன்றரை கோடி அபராதம் விதிக்கிறாங்க. அந்த அபராதம் விதிக்கிறதுல நீங்கள் என்ன காரணம் சொல்கிறீங்க? விஜய் என்ன சொல்கிறார்?
கால வரம்பை மீறிட்டீங்க, இந்த டைமுக்குள்ள போட்டிருக்கணும் சார், நீங்க போடல சார்.
ஆ ஆ ஆ இது வந்து நியாயம்தான், நான் ஏமாத்துனது நியாயம்தான், அது அபராதம் விதிக்கணும், அதுவும் நியாயம்தான். இந்த நாட்டின் அரசியல் சாசன சாசன சட்டப்படி நான் தவறு தான் செய்தேன். ஆனால் டெக்னிக்கல் ஃபால்ட், நீங்கள் மூணு வருஷம் கழித்து அபராதம் போட்டுக்கிறீங்க, அதனால் அது அது ஏற்றுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் போடலாமா வழக்கு? சொல்லுங்கள், இது எப்படி நியாயமாகும்?
ஸோ அவரே வந்து
அதை தான் செந்தில் பாலாஜி அவங்க டீமும் சொன்னாங்க ஹைகோர்ட்டில், நாங்கள் வாங்கின காசை நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு ஹைகோர்ட் வாபஸ் வாங்குச்சுல்ல, அதுக்கு தானே சுப்ரீம் கோர்ட்டு தலையில் கொட்டுச்சு.
என்ன அநியாயமா இருக்குன்னு கேட்டாங்க.
அப்போ இதில் எந்த அளவுக்கு அவருக்கு மைனஸ் ஆயிடுச்சு? ரெண்டு விஷயம் நான் சொன்னேன். முப்பது வருஷமாக ஒரு நயா பைசா என் படத்துக்காக யாரும் கள்ள மார்க்கெட்டில் டிக்கெட் வாங்கினதே இல்லை, நான் தூய்மையானவன். அதே போல் நான் வாங்கின காசு இப்போவும் நீங்கள் சொல்கிறீங்க என்னென்னு, அவர் ஐநூறு கோடியை விட்டு வராரு, ஆயிரம் கோடியை விட்டு வராரு வருஷத்துக்குன்னு.
கரியரோட உச்சத்துல இருந்து வர்றாரு.
ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு முப்பத்தஞ்சு கோடி தானே கணக்கு காமிச்சிருக்கீங்க.
வருஷத்துக்கு என்னோட வருமானமே அவ்வளோதானே சொல்லுங்கள். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் தானே சார் கணக்கு காமிச்சிருக்கீங்க, வருஷத்துக்கு என்னோட வருமானமே அவ்வளோதான் கணக்கு காமிச்சிருக்கீங்களே, அப்புறம் எப்படி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி விட்டு வருவீங்க? ஒன்று, நீங்கள் கணக்கு காமிச்சது உண்மையாக இருந்தால் நீங்கள் சொல்கிறது பொய்யா இருக்கும், எனக்கு இவ்வளோ கோடி வருதுன்னு. அப்படி வருது உண்மையாக இருந்தால் நீங்கள் கணக்கு காமிச்சது பொய்யா இருக்கும். சரியா? உண்மையா இது? அதனால் இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். நீங்கள் ஒரு மாற்றத்துக்கு வரேன்னா மக்களுக்காக உழைங்க, மக்கள் பிரச்சனையை அணுகுங்க, மக்கள் பிரச்சனையை அணுகிட்டு சொல்லுங்கள், இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்காமல் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டு, இந்தியாவின் தலையெழுத்தை நிர்ணயிக்கூட பட்ஜெட்டை பற்றி ஒன்றுமே பேசலை இந்த கூட்டத்தில். ஏதாவது பேசியிருக்கலாம்.
சார் எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, நான் முப்பது பர்சன்ட்டை வாங்கி நீங்க மேல வந்து நிக்கிறேன் அப்படிங்கிறாரு சார் அவரு.
அதை தான் சார் இப்படி இப்படியே சொல்லிகிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லாருமே திமுகவுக்கு தான் போட்டி. ஏன்னா திமுக தானே ஆட்சியில் இருக்குது, வேற யார் கூட அவர் போட்டி போட முடியும்? ஓ, ஒரு நாற்காலியில் ஒருத்தர் உக்காந்துருக்காரு, நீங்கள் அந்த நாற்காலியில் உட்கார விரும்புறீங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எழுப்பி நிற்பீங்களா?
இல்ல அவர் தான் எப்படி அனுப்ப,
அவர் எழுப்பினா தானே அந்த நாற்காலியில் உட்கார முடியும். நீங்கள் வந்து சின்னவரோ பெரியவரோ ஒன்றுமே இல்லாதவரோ ஆக மொத்தத்தில் அவரை தானே எழும்ப சொல்லுவீங்க, அவ்வளோதான். அது இயற்கை.
இல்லைன்னா முப்பது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்றாரு அவருக்கு.
திமுக நினைக்கணும்ல இவர் தான் எனக்கு எதிரின்னு. திமுக அவரை பிரதான எதிரியாக நினைக்குதா? யாருமே அவ்வளோ பிரதான எதிரியாக நினைக்கவே இல்லையே. அவ பாருங்க
இல்லையே, அவர் வீசின அணுகுண்டு வந்து எல்லா கூட்டணியும் சலசலப்பு உருவாக்குச்சுன்றாரு. அவர் தான் ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு கேட்டாரு. திமுகவும் அதிமுக கூட்டணிக்குள்ள அந்த சலசலப்பு உருவாயிருச்சுன்றாரு.
எந்த சலசலப்பு. இப்போ நீங்கள் தீபாவளி சீசனில் பட்டாசு வெடிச்சதுன்னா சலசலப்பே இருக்காது. மற்ற நேரத்தில் திடீர்னு ஒரு பொட்டு டப்பாசு வெடிச்சா கூட திரும்பி பார்ப்பீங்க, யார் அது அப்படின்னு. அது போல் அவர் வெடிச்சுன்னுக்கிறாருன்னு தான் நினைப்பாங்க எல்லாரும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்களா, அந்த ரசிகர்களை வந்து வாக்காளர்களாக மாற்றுங்க, தொண்டர்களாக மாற்றுங்க, வாக்கு சதவீதத்தை அதிகரிங்க, அடுத்த கட்டத்துக்கு வாங்க, இன்னும் அனுபவத்தை பாருங்கள்.
ம்
அதை விட்டுட்டு நீங்கள் கடைசி நேரத்தில் கேரவன்லேருந்து ஏஞ்சி வெறும் பஞ்சு டயலாக் மட்டுமே பேசிட்டு நீங்கள் பாட்டுக்கு திருப்பி மூணு மாதம் கழித்து உக்காந்தீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த பிம்பத்தை வச்சே நம்ம ஓட்டு வாங்கணும். எப்படி படம் ரிலீஸ் அப்போ வாங்குவோம், அந்த பிம்பத்தை வச்சே ஓட்டு வாங்கணும். ப படம் ரிலீஸ் அப்போ பார்த்துக்கிறீங்களா, கதை வெளியே வராது, திரைக்கதை வெளியே வராது, பெரும்பாலான அதாவது துணை நடிகர்களை பற்றி வெளியே தெரியாது, அவர்களுடைய கேரக்டர் என்னன்னு தெரியாது. இதெல்லாம் ரகசியமாக வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா அதை வெளியே விட்டுட்டா படம் ஓடாது.
ஆமா,
அதுபோல் தாவேக்கான்ற படம் அந்த மாதிரி இன்னைக்கு இருக்குது. அவர் வெளியே வந்து நிருபர்களை சந்திச்சாலோ பத்திரிகையாளர் சந்தி இப்போ பத்திரிகையாளர் ஆமாம், பத்திரிகையாளர் ஏன் சந்திக்கல?
படம் ஓடாதுன்றீங்க. ஏன்னா அஜெண்டா ட்ரிவன் ஜேர்னலிஸ்ட் இருக்கிறாங்க, வேணும்ட்டே நீங்க வந்து கோவப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்பீங்க.
நியாயமான
திமுக ஆதரவாளர்கள் உள்ள இருக்காங்க.
என்டிடிவி
என்டிடிவி அப்படி கிடையாது.
அப்போ கேமராவில் கொடுத்துருக்கலாம்ல.
அவங்கள ஏங்க பாடாப்படுத்துனீங்க?
இப்போ India Today Rajdeep Sardesai, இந்தியாவினுடைய மூத்த பத்திரிகையாளர், அவரை போய் பார்த்துட்டு வர்றாரு.
Off the camera recording சொல்லி. ஆமாம் ஆமாம் ஐயோ ஆமாம், அவங்களுக்கு ஒன்றும் பேட்டியே கொடுக்கலையே, என்னாச்சு?
அவங்க எக்ஸ்க்ளூசிவ்னு போட்டாங்க, நிர்மல்குமார் போட்டார், அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, அப்பெல்லாம் நம்பாதீங்க அப்படின்ட்டாரு.
ஆமாம் கிடையாது கிடையாதுன்ட்டாரு கிடையாதுன்ட்டாரு. ஆ அப்போ என்ன அர்த்தம் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொன்னப்பா இப்போ நீங்கள் சொன்னது அடிபட்டு போச்சா?
ஏன் தைரியம் இல்லைங்கிறீங்களா? இல்ல இல்ல தைரியம் இல்லைன்றீங்களா நீங்க?
இப்போ ராஜ்மோகன் பேசினாரு, நிர்மல்குமார் பேசினார், எல்லாரும் என்ன சொன்னாங்க? எல்லாம் ஊடகங்களா நேர்மையானவர் இல்லை, நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க? முதலமைச்சர் கேட்குறாரா, முதலமைச்சர் பதில் சொல்கிறாரா, நீங்கள்லாம் ஒரு ச பக்கமாக பேசுகிறீங்க ஊடகங்கள்லாம் அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால தான் அவர் பேட்டி கொடுக்கல நீங்களே. அப்போ என்டிடிவிக்கு ஏன் பேட்டி கொடுக்கல? என்டிடிவி ஏன் ஓர வஞ்சனையா ஆஃப் the கேமரான்னு பேட்டி கொடுத்தீங்க?
இன்னொன்னு சார், அவங்க தான் சார் விஜய், ஃபெலிக்ஸ் தான் விஜய், ராஜ்மோகன் தான் விஜய், லயோலாமணி தான் விஜய்ன்னு சொல்றாங்க அவங்க. உங்களுக்கு என்ன அதுல பிரச்சனைன்னு கேட்கறேன்.
ஆமாம், அப்போ இவங்க தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டா?
இவங்க இல்ல சார்.
அப்போ விஜய் எங்க சார்? நாங்கள் விஜயை பார்க்க வந்தோம்னா இவங்களெல்லாம் காமிச்சு விஜய் விஜய்னுக்கிறீங்க சொல்லுங்க. அப்படின்னா எங்களை ஏமாற்ற பார்க்குறீங்களா? இது என்ன நியாயமா இது நீங்கள் பண்ணுறது? நாங்கள் விஜயை பார்க்க வந்தோம், விஜய் பேச்சை கேட்க வந்தோம், விஜய்க்கு எந்த அளவுக்கு தெரியும், விஜய் எங்களை காப்பாற்றுவார்னு நினச்சா நீங்கள் ஃபெலிக்ஸை காமிச்சு இவர் தான் விஜய் நீங்கன்னா நாளைக்கு முதலமைச்சர் எங்கேயாவது போயிட்டாருன்னா விஜய் ஃபெலிக்ஸை போய் அந்த இடத்துல உட்காருவார். என்ன கதை இது? எவ்வளோ அநியாயம் பண்ணுறீங்க? இதெல்லாம் வந்து ஒரு டிப்ளமேட்டிக் ஒரு உற்சாகப்படுத்துறதுக்கு சொல்கிற வார்த்தை. இன்றைக்கி ஸ்டாலினும் சொல்லியிருக்காரு, ஒவ்வொரு வீட்லேயும் ஸ்டாலின் தான் இருக்கிறாரு, ஒவ்வொரு தொகுதியும் ஸ்டாலின் நிற்கிறாருன்னு நினைங்க அப்படின்னா இதை அப்படியே எடுத்துக்கிட்டு அவர் நான் வெளியே வரமாட்டேன், வீட்டுக்கு வீட்டு விஜய் தான் இருக்கிறாங்கன்னா அங்கே இருக்கிற அஜித் ஆளுங்களாம் ரசிக வெளியே தத்தி விட்டாச்சா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த பேர் வீட்லேயும்? அப்போ அஜித் ரசிகர்கள் என்ன ஆகுது, தனுஷ் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள் இவங்கெல்லாம் வெளியே அனுப்பி விட்டாச்சா? இது என்ன பேச்சு இது? இது வந்து ஏதோ தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு பேசலாம். ஒவ்வொரு தொகுதியிலையும் எம்எல்ஏ நிற்கிறாங்கன்னா அவங்கள வந்து தலைவர் சொல்லுவார், நான் நிற்கிறதா நினச்சிக்கோங்க அப்படின்னு. அதுக்காக தலைவர் அங்கே பிரச்சாரத்துக்கே போகாமல் இருப்பாரா சொல்லுங்க? அங்கே நிற்கிற வேட்பாளர்லாம் நான் தாங்க விஜய், நான் தாங்க விஜய்னா நம்புவாங்களா யாருன்னா? இது வந்து உற்சாகப்படுத்துறது சொல்கிற வார்த்தை, அவ்வளோதான். அடுத்த கட்டத்துக்கு விஜய் இறங்கி வந்தாருன்னா தான் அது ஓட்டுக்கெல்லாம் மாறும், இல்லைன்னா மாறாது. அவர் கையை மூடி வச்சிருக்காரு, நம்ம எக்ஸ்போஸ் பண்ண வேண்டான்னு திறந்தா ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிடும்.
பார்க்கலாம் என்ன பண்றாருன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். பலவிதமான கருத்து கேள்விகளுக்கு பொறுமையா நிதானமான கருத்துக்களை வழங்குனீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.